சத்தியமாக நான் நினச்சி பார்க்கல. இந்த இடத்துக்கு போகும்போது யதார்த்தமாக தான் போனேன். நாங்கள் வந்து ஒரு இடத்துக்கு என்ஜாய் பண்ண போயிருந்தோம். அங்கேருந்து ஒரு இடத்துக்கு போனோம். நான் சத்தியமாக நினச்சி பார்க்கல இந்த இடம் என் மனசில் ஒரு பாரத்தை கொடுக்கும், ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்னு நான் நினச்சே பார்க்கல. என்ன பொதுவாக எல்லாரும் என்ஜாய் பண்ண இடத்துல சந்தோஷமாக இருந்தேன், ஃப்ரீயாக இருந்தேன், ஹாப்பியாக இருந்தேன்னு தானே சொல்லுவாங்க. இவங்க என்ன பாரமாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், திரும்பி இந்த இடத்துக்கு எப்போ வரணுன்ற அந்த பாரம் என் மனசில் இருக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? அவ்வளோ ஒரு அற்புதமான இடம். நான் நினச்சி கூட பார்க்கல இந்த இடம் என் மனசை வந்து இப்படி பாதிக்கும்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு நாளும் நான் ஏங்குற ஒரு விஷயம், திருப்பியும் இந்த இடத்துக்கு நான் போகணுன்ட்டு. அதுக்கு கண்டிப்பாக இந்த முருகன் தான் வழிகாட்டணும். அது என்ன கோயில்னு பார்க்குறீங்களா? பூம்பாறை முருகன் கோயில் தான். நான் என்னன்னு சொல்கிறது இந்த கோயிலை பற்றி எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. லைஃப்பில் மறுபடியும் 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 போகணும்னு நினைக்கிற ஒரு இடம் இந்த கோயில் தான்.